அக்டோபர் ஒன்று. குழந்தை இயேசுவின் புனித தெரசா. பிரான்ஸ் நாட்டிலுள்ள அலென்சா பகுதியில் வாழ்ந்த லூயிஸ் ஜோசப் அலோய்ஸ் தனிஸ்லாஸ் செலிக்கரின் பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து மூன்றாம் ஆண்டு பிறந்தார் குழந்தை இயேசுவின் தெரசா. மரி பிரான்சுவா தெரஸ் மார்டின் என்ற இயற்பெயரினைக் கொண்ட இவர் சிறுவயது முதல் அனைவரிடத்திலும் அன்போடிருந்தார். தன் உடன் பிறந்த இரண்டு சகோதரிகளை முன்மாதிரியாகக் கொண்டு கார்மெல் சபையில் அருட்சகோதரியாக விரும்பிய தெரசா திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயரின் சிறப்பு அனுமதி பெற்று கார்மெல் துறவற மடத்தில் சேர்ந்தார். கிபி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் நாள் தன் துறவற வார்த்தைப்பாட்டினை அளித்த தெரசா, கிறிஸ்துவே என் அன்பு, அவரே என் நிறைவாழ்வு என்று கூறி அனைவரிடத்திலும் அன்போடு இருந்தார். யாரேனும் மிகச் சிறியோராக இருந்தால் அவர் என்னிடம் வரட்டும் என்கிற ஆண்டவரின் வார்த்தையினை வாசித்த தெரசா தம்முடைய கடிதங்களில் மிகச் சின்னஞ்சிறு தெரஸ் என்று கையொப்பமிட்டார். அன்புக்காக வாழ்வது தாபோர் மலைமேல் ஒருவர் கூடாரம் அமைத்துக் கொள்வதல்ல, மாறாக இயேசுவோடு கல்வாரி மலையில் ஏறிச் செல்வது என்று கூறிய தெரசா, இறைவன் மட்டுமே தன்னை புரிந்து கொள்ள இயலும் என்றார். தன் தலைமை சகோதரியின் வேண்டுகோளின்படி உடல்நிலை சரியில்லாத நிலையிலும் ஓர் ஆன்மாவின் வரலாறு என்னும் நூலினை எழுதிய குழந்தை தெரசா கிபி ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் நாள் விண்ணகமடைந்தார். துன்பத்தைப் பற்றி அருமையான கருத்துக்களை எழுதுவது எளிது, அதை அனுபவித்துப் பார்ப்பவர்களுக்குத்தான் அது என்ன என்று புரியும். துன்பப்படுகிற மக்களுக்காக ஜெபித்த குழந்தை இயேசுவின் தெரசாவினை திருத்தந்தை பதினோராம் பத்திநாதர் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மே பதினேழாம் நாள் புனிதராக உயர்த்த திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் நாள் அகில உலக திருச்சபையின் மறை வல்லுநராக அறிவித்தார்.
மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலராக இருக்கின்ற குழந்தை இயேசுவின் புனித தெரசா திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் பெண்களின் மன வலிமைக்காகவும் அவர்களின் பாதுகாப்பிற்காகவும் ஜெபிப்போம்.